கோமாளித்தனமா ஒரு சில மெக்கானிக் வேலை செய்யறதுனால தான் இங்க எல்லா மெக்கானிக்குமே கெட்ட பேர். இங்க பாருங்களேன், இந்த டிராக்டர் ரொட்டவேட்டரோட பிடிஓ ஜாயிண்ட் ஷாஃப்ட்ல ஜாயிண்ட் பேரிங் கப்பை சேர்த்து வச்சு வெல்டிங் பண்ணிருக்காங்க. இப்ப புதுசா பேரிங் மாத்தணும்னு சொல்லி வாடிக்கையாளர் வந்திருக்காரு. இதை நான் எப்படி மாத்துவேன்? பிடிஓ ஜாயிண்ட் ஷாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் புதுசா கிராச் ஜாயிண்ட் பேரிங் மாத்தும் போது அந்த கப்பு வந்து ஒருவேளை லூசா போகலாம், இல்ல சர்க்கிளிப் போட முடியாம போகலாம். அந்த மாதிரி நேரங்கள்ல அந்த கிராச் ஜாயிண்ட் பேரிங்கோட கப்பையும் அந்த ஜாயிண்ட் ஷாஃப்டையும் சேர்த்து வச்சு வெல்டிங் பண்றதுக்கு பதிலா நான் சொல்ற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்க பேரிங் மாத்தும் போது ஈஸியா இருக்குங்க. இங்க பாருங்களேன், இப்போ இது வந்து புதுசா லான்ச் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிராச் ஜாயிண்ட் பேரிங்ல முன்னாடி இருக்கிற மாதிரி நீடில் இல்லாம ஒரே ஒரு பால் ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால மாட்டும் போது நீடில் கொட்டிடுங்கிற பயம் இல்லை. இதை நம்ம மயிலாடுதுறை ஆர்ஜிஆர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில வாங்கியிருக்கோம். கிராச் ஜாயிண்ட் பேரிங்கை மாட்டிட்டு பார்த்தா லாஸ்ட்ல சர்க்கிளிப் போட முடியல, அவுட்டர் சர்க்கிளிப்பும் போட முடியல, இன்னர் சர்க்கிளிப்பும் போட முடியல. இப்போ நான் லூஸ் வாஷரை போட்டு அந்த கப்போட அவுட்டர் டயா அளவுக்கு ஒரு பெரிய வாஷரை போட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் நாலு சைடு வெல்டிங் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி போடும்போது லாங் லைஃப் வரும். இதை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.